நம்ம மாடித்தோட்ட நெய் மிளகாய் அறுவடைக்கு வந்துருச்சுங்க. ஒரு வருஷம் ஆச்சுங்க இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாடித்தோட்டத்தில் வளர்த்து இதுலேருந்து நெய் மிளகாவை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்கிறேங்க. ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இங்கே பாருங்கள், நெய் மிளகாய் விதைகள் வந்து கரெக்டாக எனக்கு வந்து போட்டு ஒரு 5 நாள் கழித்து முளைப்பு வந்ததுங்க. செப்டம்பர் 30ஆம் தேதி எனக்கு முளைப்பு வந்தது. ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டாங்க, நெய் மிளகாய் விதை முளைச்சிருச்சே அப்படின்ட்டு. நிறைய விதைகள் வாங்கினாங்க, ஒன்று கூட முளைக்கலை. நிறைய கஷ்டப்பட்டேன் இது முளைக்க வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் உழவர் ஆனந்த் அவர்கிட்ட இருந்து விதைகள் வாங்கினேன். லாஸ்ட்டாக ஒரு ட்ரை கொடுத்தேன், பார்த்தா விதைகள் வந்து முளைச்சிருச்சு. நான் ஒரு 30 விதைகள் போட்டேன். பட் ஆனால் நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் வந்து விளைஞ்சிருக்கு. அண்ட் விதையிலேருந்து முளைப்பு வந்திருக்கு. நவம்பர் மாதம் கரெக்டாக இந்த அளவு நம்மளுக்கு வந்து முளைப்பு வந்திருக்குங்க விதையிலேருந்து. கரெக்டாக டிசம்பர் மாதம் 2022. ஸோ நம்ம வச்ச நாற்றுகள் எல்லாமே வந்து தயாரான நிலமையில இருந்தது, முளைச்சி வந்த நாற்றுகள். ஸோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு நாற்றுகளையும் வந்து தனித்தனியாகவே வந்து வச்சேன். நெய் மிளகாய் செடியை பொறுத்தவரையும் நிறைய வேர்கள் விட்டு வளரும். அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வைக்கும் போதே வந்து நல்ல ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருங்க. நான் பண்ண தப்பு வந்து ஒரு சின்ன மீடியம் சைஸ் க்ரோ பேக்கில் தான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் அதை வந்து உணர்ந்தேன். ஸோ இது மாதிரி நாற்றுகள் தாயலை விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதை நாற்றுகளை எடுத்து நீங்கள் வந்து தனியாக எடுத்து வைக்கணும். ஸோ வச்ச நாற்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து டிசம்பர் 2023 அப்போது கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து காய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள் வச்சு நம்மளுக்கு வந்து ரெகுலராக நெய் மிளகாவும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. யூஸ்வலாக இந்த நெய் மிளகாய் செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துலேருந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். பூ பூத்து பிப்ரவரி வரையும் நம்மளுக்கு வந்து அறுவடையை வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இந்த நெய் மிளகாய் செடியை பொறுத்த வரையும் இது வந்து குளிர்கால பிரதேசத்தில் வந்து வளர்கிற செடி. கொடைக்கானல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா, இது மாதிரியான இடத்துல வளர்கிற செடிகள். அதுக்கு எப்போ கிளைமேட்டிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து கரெக்டாக வருதோ அப்போ தான் வந்து பூ வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். அது வரையும் நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து எவ்வளோ உரம் கொடுத்தாலும் வைக்கிற பூக்கள் வந்து கொட்டி போயிடும். ஸோ அதுக்கான சீசன் வந்தால் மட்டும்தான் வந்து நெய் மிளகாய் செடி வந்து காய்க்கும். அது இல்லாமல் வந்து இது ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நெய் மிளகாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன்லேருந்து 6 ஸ்பூன் நெய் விட்டால் எப்படி இருக்கும் அந்த அளவு வந்து வாசம் வந்து இருக்குங்க. இதை வந்து நான் இந்த ஃபர்ஸ்ட் வாட்டி வளர்த்து நான் என் வீட்டில் வந்து சமையலில் வந்து சாம்பார்லலாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மனம் கொடுக்கும். இதை வந்து முழுசாக போட்டுறக்கூடாது. இதில் வந்து ஒரு கால் பங்கு அளவு தான் வந்து நம்ம எடுத்து போடணும். ஃபுல் நெய் மிளகாவை நம்ம சமையலில் போட்டோன்னா சமையலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நெய் வாசம் வந்துடும். அண்ட் வந்து ரொம்ப திகட்டவங்க, சாப்பிடவே முடியாது அந்த அளவு இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து கால் பங்கு அளவு போட சொல்கிறது. ஆனால் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு இதை வந்து புயல்லையும் மழையிலையும் வந்து இந்த செடியை வந்து காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து இப்போது நம்மளுக்கு வந்து அது வந்து அறுவடை கொடுக்குது பார்த்தீங்களா? அதில் இருக்க ஒரு சந்தோஷமே வந்து தனிங்க. ஸோ அதுக்காக தான் மறக்காமல் இந்த வீடியோ வந்து அப்பப்போ நான் ஷூட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு இப்போது கொடுத்துருக்கேன். கரெக்டாக ஜான்வரி 13 2024 நம்மளுக்கு வந்து இப்போ நெய் மிளகாய்கள் வந்து எல்லாம் நல்லா பழுத்து அறுவடைக்கு வந்து தயாராக வந்துருச்சு. என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமாங்க? இதை கஷ்டப்பட்டு விதையிலேருந்து வளர்த்து ஒரு ஒரு புயல்லையும் மழையிலையும் வந்து வெயில்லையும் அதெல்லாம் வந்து காப்பாற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த நெய் மிளகாய் செடியை வந்து விதையிலேருந்து வளர்த்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அது வளர்த்தோடனே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா அறுவடை அப்போ, அது முழுசாக கிடச்சிதுங்க. இது வந்து ஈடினே இல்லை இந்த சந்தோஷத்துக்கு. இங்கே பாருங்கள், நெய் மிளகாவும் நான் வந்து மாடி தோட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டைம் வளர்த்து அறுவடை எடுத்துட்டேன். அண்ட் வந்து கூடிய சீக்கிரம் வந்து இதில் இருக்க விதைகளை வந்து நான் நாற்றாக போட்டு நான் சில பேருக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் ஷேர் பண்ணும்போது நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த நெய் மிளகாய் செடியை வீட்டில் வளங்க. அண்ட் முடிஞ்சளவு விதைகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.